அதில் என்னோட நிலைப்பாடு, இந்த சிறப்பு வாக்காளர் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நான் எதிர்க்கிறேன். வட இந்திய குடிகள், வட இந்திய உழைப்பாளர்கள் இங்கே வர்றாங்க, அவங்களுக்கு வேலை கொடு, அவனுக்கு அரிசி இதை கொடுக்குறேன்றா கொடு, ஆனால் வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. எங்களுடைய நிலைப்பாடு. ஒருவேளை நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா அந்த வாக்குரிமையை நீக்குவேன், ரத்து பண்ணுவேன், இப்போ கொடுக்க மாட்டேன். ஏன்னா நீ வேலை செய், தேர்தலில் அங்கே போய் ஓட்டு போட்டுவா, பீகார் அங்கே போடு, குஜராத்தா அங்கே போடு, உத்தரப்பிரதேசம் அங்கே போய் போட்டு வா. இங்கே நீ வந்தீன்னா ஒரு 1.25 கோடி இருக்கான், 1.25 கோடிக்கு நான் கொடுத்துட்டேன்னா நாங்கள் கவுண்டர் வன்னியர் பெரிய தேசிய இனம், பெருத்த தமிழ் சமூகத்தில் பெருத்த இனம், 1.5 கோடி, 1 கோடி, முக்குளத்தோர் 1 கோடி, 1.5 கோடி இப்படி இருக்குன்னா நாங்கள் ஒன்றா இல்லை, மொத்த வன்னியனும் ஒன்றா இல்லை, மொத்த கவுண்டனும் ஒன்றா இல்லை, மொத்த தேவரும் ஒன்றா இல்லை. ஆனால் இந்திக்காரன் 1.5 கோடி இருக்கான்னா 1.5 கோடி ஒன்றா நின்றுவான். ஒரே மொழியில் அவர் நேசனுங்க, இந்தியாஸ் அவர் நேசனுங்க, இந்துஸ்தானிஸ் அவர் லாங்குவேஜ் ஹிந்தி இருந்துருவான். மொத்த பேரும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான், காங்கிரஸ் கூட போட மாட்டான். அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா இந்த நிலத்தை ஆக்கிரமித்து எடுத்துருவான். அப்போ ஏற்கனவே அரசியல் அதிகார வலிமையற்று அடிமையாக நிற்கிறேன். அவர் கேட்குறாரு பாருங்க, வளத்தை கொள்ளையடிக்கிறான், என்னால் தடுக்க முடியல. 790 கோடிக்கு ஒரு நாளில் குடிக்கிறான், என்னால் தடுக்க முடியல. அவன் வந்துட்டான்னா இந்த நாடு அதிகாரம் இந்திக்காரன்ட்ட போயிடும். போயிருச்சுன்னா இது இந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக வந்துடும். ஈழத்தில் என்னை அடித்து விரட்டின மாதிரி இங்கே அடித்து விரட்டுவான். அங்கே விரட்டி இங்கே வந்து நிற்க ஒரு இடம் இருந்துச்சு, இங்கே அடித்தா நிற்க இடம் இல்லை. அதனால் எச்சரிச்சுக்கிட்டு
தமிழக அரசோட அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நீங்க பங்கேற்பீங்களா? அழைப்பு கொடுத்தா உங்களுக்கு இந்த கூட்டம், இந்த விவகாரம் தொடர்பா?
தெரியல, என்னைய கூப்பிடாது, அங்கே போயும் பயன் இல்லை.
இல்ல, அது கட்சியா நினைக்கலையா?
ஏன்னா
தமிழக அரசு கூப்பிடலன்னா நாம் தமிழர் கட்சியா நினைக்கலையா?
இல்லை,
இல்ல.
அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நான் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அவங்க கூப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது அங்கே போய் ஒன்றும் பயன் இல்லை. இங்கேயே அதிமுக ஆதரிக்குது, ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கிறதுனால. சிலர் இங்கே வட இந்தியாவிலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்காதேன்னு சொன்னால் அவன் இந்தியன் இல்லையான்னு கேட்குறான். இப்போ நம்மகிட்ட அவன்கிட்ட என்ன கேட்க வேண்டியிருக்கு, இந்தியன் தான், இங்கே வா இங்கே வா, இந்த காவிரியில் கொஞ்சம் தண்ணியை பேசி கூட்டிகிட்டு வா, வாங்கித்தான். காவிரியில் கொஞ்சம் தண்ணியை பேசி வாங்கித்தான். எங்கள் முதலமைச்சர் ஐயோ என் வரியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காசை திருப்பி தர மாட்டேங்குது, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்றாரு. அப்போ நீ போய் அந்த இந்தியன்ட்ட பேசி கொஞ்சம் அந்த காசை வாங்கிட்டு வா. சும்மா ஏதாவது பேசுறது.
நான் இந்தியன் தானே, இந்தியன் தானே. என்னைய தினம் கைது பண்ணுறான்ல சிங்களன், என் மீனவனை. எப்படா இந்திய மீனவனை கைது பண்ணுற, எப்படியா இந்திய மீனவனை சுடுற, எப்படா இந்திய மீனவன் படகை பறிக்கிறான்னு இந்த அதிகாரம் கேட்குதா? அந்த நாடு கேட்குதா? அப்புறம்
எப்படி பாக்குறீங்க? இல்ல
அவங்க சொல்லும்போது இந்தியாவில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்னாங்க. அவங்க ஆட்சியில் எப்படி நீங்கள் எடுத்துக்கணும், அதிகமாக இருக்கிறது போய் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்னு மாற்றிருக்காங்க. அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும்.